राजाधिराजाय प्रयत्नशागिने नमो वयं वै श्रवणाय उन्मगे शमेकामाङ्खामात्य कामेश्वरो वै श्रवणो ददातु। कुबेराय वै श्रवणाय महाराजाय नमो नमः।
எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு மார்ச் மாதம் 13ஆம் தேதி புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதும்பாங்க. அது எப்பவுமே சொல்கிற விஷயந்தான். அதுக்காக பொண்ணாக வாங்கணுமா அப்படிங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லா நாளையுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட மாற்றிக்கிறது நமக்கு சிறந்தது. நேத்தியோட இன்றைக்கி சிறப்பாக இருக்கும், இன்னையோட நாளைக்கு சிறப்பாக இருக்கும். அப்படி தான் நம்ம நினச்சிட்டு போனால் லைஃப் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ப்ளசண்ட்டாக இருக்கும். என்ன லைஃப் இது, நாளைக்கு இன்னும் எப்படி இருக்குமோ பயமாக இருக்குது அப்படின்னு ஆரம்பித்தா அந்த பயம் இருக்குல்ல, அதுவே பாதி நம்மளை பலகீனமாக்கிடும். அதில் கொஞ்சம் நாம் கொஞ்சம் பாசிட்டிவ் எனர்ஜி அதோடு இருக்கணும். அது எப்போதுமே நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். எங்கள் அப்பா வந்து காலையில் யாராவது பார்க்க வருவாங்க, என்ன முதலாளி வாங்க எப்படி இருக்கீங்க அப்படிம்பாங்க. என்னடா நேற்றுக்கு வேறு ஒருத்தர் முதலாளினாரு, இன்றைக்கி ஒருத்தர் முதலாளிங்கிறாரு அப்படின்னு தோணி அவங்க அம்மாட்ட கேட்பேன், என்னது இது டெய்லி அப்பாவுக்கு எத்தனை முதலாளி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அண்ணாகிட்ட காசு கேட்க வந்திருக்காங்க, கடன் கொடுக்கணும், அதுக்கு முன்னாடி அவனை கொஞ்சம் கொஞ்சம் குஷிப்படுத்தலான்ட்டு பேசிகிட்டு இருக்கார், அவ்வளோதான். எப்படி பணம் கொடுத்து அனுப்ப போகிறார் அப்படி. ஆமாம், அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அதாவது இன்னொருத்தருக்கு நம்ம ஹெல்ப் பண்ண போகிறோம், ஆனால் நீ பாரு என்கிட்ட கடன் வாங்க வந்திருக்க அப்படிங்கிறத ட்ரீட் பண்ணாமல் அவனுக்கு ஒரு நல்ல எனர்ஜி வேணால் முதலாளின்னா அவ்வளோ குஷியாகி, சார் என்ன சார் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி வருவான். அதுதான் எனக்கு பிடித்த விஷயம். இன்றைக்கி இருக்கிற நாளை மிக சிறப்பாக சந்தோஷமாக கொண்டாடணும். நாளைக்கு இதை விட நன்றாக இருக்குங்கிற எண்ணத்தோடு தூங்க போய் காலையில் எழுந்திருக்கணும். எல்லாத்தையும் கடவுள் பார்த்துப்பார். அந்த நம்பிக்கை இருக்கணும். ஃபஸ்ட்டு இந்த 100% நம்பிக்கை இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த திரைப்பயணம் நல்ல சில பேர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நல்லா இருக்குது சார், நீங்கள் விடுங்க சார், அரசியல் கரசியெல்லாம் ஒன்றும் வேணாம், பேசாமல் நீங்கள் இந்த மாதிரி சினிமா ட்ராமா பொதுவான விஷயம் இதையே பேசுங்க, அது சொன்னால் நல்லா இருக்குது அப்படின்னாங்க. சரி, எது நல்லா இருக்கோ அதை நான் எனக்காகவா பேசிக்கிறேன், உங்களுக்காக பேசுகிறேன், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பேச போகிறேன், அவ்வளோதான். இது ஒன்றும் அரசியல் வந்து நமக்கு சோறு போடுற விஷயம் இல்லை, அரசியல் தொழில் இல்லை. அதனால் அது 5 வருஷத்தோடு ஓட்டு போட போகிறோம், அது பார்த்துக்கலாம். அதை பற்றி பெருசாக நான் என்றைக்குமே நினைக்கிறது கிடையாது. அரசியல் வாழ்க்கை அப்படின்னு எனக்கு அரசியல் வாழ்க்கையே கிடையாது. அரசியல் நடுவில் வந்தது, அது நடுவில் போச்சுன்னா பரவாயில்ல, அவ்வளோதான். நடுவில் கூட வரல, ஒரு ஓரமாக தான் என்னோடய 50 வயசுக்கு பிறகு தான் ஒரு கட்சி அப்படிலாம் வந்தது. அதை விடுங்க, நல்ல விஷயம் பேசும்போது எதுக்கு இதெல்லாம் வந்து. அடுத்தது வந்து சுமை. இந்த சுமை படம் வந்து டைரக்டர் ராமநாராயணனுடைய முதல் படம். அவர் வந்து அந்த சுமை படம் எடுக்கிறாரு. நீங்கள் நடிக்கணுங்கிறார். சார் நீங்கள் வறுமையை பார்த்துட்டேன் சார், நான் ஃபஸ்ட்டு டே பார்த்துட்டேன். அப்புறம் டெய்லி சாயங்காலம் மீட் பண்ணுவேன், மார்னிங் அவர் வீட்டுக்கு போவேன். அது எய்த்தாப்பில் டைரக்டர் ராஜசேகர், அவரும் அவருக்கு எதிர்த்த வீடு தான், இந்த நம்மளுடைய செலமெரிஸ் பின்னாடி அந்த அந்த ஸ்ட்ரீட்டில் தான் இருந்தாங்க. அப்புறம் 2 பேருமே தனித்தனியாக மிகப்பெரிய வீடுகள் வாங்கி கொண்டு நிறைய சொத்தெல்லாம் சேர்த்து நல்ல பெரிய இது. ராஜசேகரை பற்றி அப்புறம் நான் பேசுகிறேன். ராஜசேகரும் நல்ல நண்பர். காலத்தால் இவர் வந்து ராம் ரஹீம்ங்கிற பேரில் கதை, திரைக்கதை, வசனம் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்து டைரக்ஷனுக்காக ராமநாராயணன் அதுக்கு முன்னாடி ஃபார்மசி பிரதர்ஸோடு சேர்ந்து வச்சுருந்தார். சினிமாவில் வந்து ஒரு நல்ல சொல்லணும்னு சொன்னால் ராமநாராயணன், எஸ்பி முத்துராமன், அதாவது பிடிச்சா ஒன்றா ட்ராவல் பண்ணிட்டே போவாங்க, பிடிக்கலையா ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசாமல் அப்படியே விலகி போயிடுவாங்க. அதை பற்றி அதே போல் ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு நல்ல கெட்டது எல்லாத்துக்கும் போய் முன்னாடி நின்று நம்ம இருக்கோம், நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காட்டக்கூடிய மனோபாவம் ராமநாராயணன் அவருக்கு. எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. நானே எஸ்வி சேகர்னு இருந்தது SVE அப்படின்னு போட்டேன். அது நியூமராலஜிக்காக போட்டேன். நிறைய பேர் சொல்லிட்டாங்க, என்னப்பா அது காரைக்குடியில் இருக்கிற மாதிரி இப்படி போட்டுருக்க அப்படின்னா. இருக்கட்டும், நல்லது தானே, காரைக்குடியில் போட்டு நல்லது நடந்தால் அதை பண்ணணும். காரைக்குடியிலேருந்து போய் எப்போவுமே வறுத்த சீவல் மட்டும் தான் வாங்கிட்டு வரணுமா? நல்ல விஷயங்கள் எது இருந்தாலும் எடுத்துக்கிறோம், என்ன இருக்குது அப்படின்னு சொன்னேன். நான் மிக அதிகமான படங்களில் நடித்ததே ஒரு 2 பேருடைய படங்கள். ஒன்று வந்து ராமநாராயணன் அவருடைய படங்கள், அடுத்தது விசு படம். மேக்ஸிமம் எல்லாம் 20 படத்துக்கு மேலே ஆக்ட் பண்ணியிருக்கேன் 2 பேருக்குமே. இவ்வளோ படம் எப்படி ஒருத்தருக்கே அப்படின்னா அப்படி கூட கேட்கலாம், இவ்வளோ படம் அவனை வச்சே எப்படி எடுத்தீங்க, உங்களுக்கு அசாத்திய பொறுமை அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஒரு இது உண்டு. அது வந்து அது ஒரு தடவை கேட்டாங்க. அது நான் அதை பற்றி, அது விசுவை பற்றி பேசும்போது அதை நான் சொல்கிறேன். ராமநாராயண படம் இப்போ இங்கே தான் மந்தவெளியில் I think Pichupillai ஸ்ட்ரீட்டோ அதுக்கு பக்கத்தில் இதுக்கு ஒரு தெரு, அது செயின்ட் ஆண்டனிஸ் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலுக்கு எதிர்த்த சந்து. அதில் முதல்ல லெஃப்டில் வந்து ஒரு ரெண்டாவது வீடு. அதுக்கு ஒரு சின்ன குட்டி கல்யாண மண்டபமாக இருந்தது அந்த வீடு. அது ஒரு நாளைக்கு வாடகை அன்னைக்கு வந்து 500 ரூபாயோ 250 ரூபாயோ. அந்த படத்தில் நான், சந்திரசேகர், அப்புறம் உஷா, அது மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட்டு நடித்தோம். ரொம்ப ஒரு 10-12 நாளில் முடிச்சிட்டார். என்கேவி தான் கேமராமேன், என்கே விஸ்வநாதன். என்கே விஸ்வநாதன் அவ்வளோ ஃபாஸ்ட். அந்த ஒரு ஷார்ட்டு முடிஞ்சு அடுத்த டைலாக் ரெடியாக இருக்கிறதுக்குள்ளே அடுத்த ஷார்ட் ரெடியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கேமராமேன். நான் அப்படியே சார் நீங்கள் வீட்டில் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்ட்டு அப்படியே ஸ்கூட்டர் எடுத்துன்னு இங்கே வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு வந்துடுவேன். ஏன்னா அங்கேருந்து அவ்வளோ ஷார்ட்டாக டிஸ்டன்ஸ் எங்கள் வீடு. அந்த படம் என்றைக்கு ஆரம்பித்தாங்க என்றைக்கு முடித்தா, இந்த டப்பார்னு முடிச்சுட்டு படம் ரிலீஸ் பண்ணிட்டார். அந்த மாதிரி ஒரு படம், ஒரு சுமை அப்படிங்கிறது அந்த அந்த படம். அதுக்கு அடுத்தது பட்டம் பறக்கட்டும். அந்த படத்தில் வந்து ஒரு கதாநாயகியை அறிமுகப்படுத்துகிறாங்க. அந்த கதாநாயகி பேர் வந்து விஜயசாந்தி, என்னுடைய பேர். அது வந்து ஸ்டில் எடுக்கணுன்ட்டு வித்தியாசமாக எடுக்கலான்ட்டு ஒரு 2 எரும மாடு நிற்க வச்சு, எருமாட்டுக்கு இந்த பக்கம் நான், அந்த பக்கம் விஜயசாந்தியை வச்சு ஸ்டில் எடுத்து அந்த படத்துக்கு முதல்ல ஒரு பப்ளிசிட்டி. அந்த பட்டம் பறக்கட்டும் ஷூட்டிங் வந்து இதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே திருவண்ணாமலை பக்கத்தில் அந்த டேம் இருக்குது. அந்த டேமில் வந்து அங்கே இது சாங் அப்படின்ட்டாங்க. சார் சாங் இல்லை இல்லை தெரியும் தெரியும், நீங்கள் எவ்வளோ டான்ஸ் ஆடுவீங்கன்னு தெரியும், அதுக்கேற்ற மாதிரி தான் வச்சுருக்கேன். டான்ஸ் ஆடுறதுக்கெலாம் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, நீங்கள் நடு நடுவில் லிப்பு மூமெண்ட் கொடுத்து லவ் பண்ணுற மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னு டைரக்டர் தெம்பு கொடுத்து, பயப்பட வேணாம், நீங்கள் டான்ஸ் எல்லாம் ஆட விட மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். எனக்கு சினிமாவில் என்னன்னு சொன்னால் நமக்கு எது வருமோ அதை பெருசாக பண்ணணும், வராததை பண்ணி அசிங்கப்பட்டுறக்கூடாதுங்கிறது எனக்கு ஆரம்பத்துலேருந்து ஒரு இது. அதனால் நான் வந்து சரி சார்ன்ட்டேன். அன்றைக்கி வந்து காதுல பூ ட்ராமா, அப்போ தான் புதுசாக ஒரு கார், அதுக்கு முன்னாடி ஒரு மாதம் முன்னாடி ஒரு கார், அம்பாசிடர் கார் செகண்ட் ஹேண்டில் வாங்கியிருக்கேன். அந்த காரே கொஞ்சம் விசேஷமான காரு. அந்த காரில் போனால் தடா தடான்னு எல்லாம் போலீஸ்லாம் சல்யூட் அடிப்பாங்க. நிறைய பேர் இப்போ விஷ் பண்ணுவாங்க, என்னது போலீஸ் எதுக்கு நமக்கு சல்யூட் அடிக்கிறாங்க, நம்ம இன்னும் அவ்வளோ பாப்புலராக கூட ஆகலையே அப்படின்னு நினைக்கும் போது தான் தெரிஞ்சது அது வந்து ஒரு சாராய வியாபாரி வச்சுருந்த காரு அப்படின்னு. ஓ அப்படியா, பயத்தில் அடித்த சல்யூட் அது, இல்லை மப்பில் அடித்த சல்யூட்டான்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிப்பேன். அந்த வண்டியில் அன்றைக்கி ட்ராமா முடிச்சுட்டு நான், இந்த கோபு பாபுவோடைய பாபு, அப்புறம் ஸ்ரீராம்னு எங்கள் ட்ரூப்பில் நடிச்சிருந்த பையன், அவன் தான் நான் வண்டி ஓட்டுறேன் அப்படின்ட்டான். அவன் நல்லா வண்டி கிட்ட ஓட்டுவான். சரின்ட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி திருவண்ணாமலை அந்த செஞ்சிக்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி மெயின் ரோட்டில் நிறுத்தி, ஆனால் ஒரு சோடா குடிச்சிட்டு வந்துடுறேன். ஏய் ராத்திரி போய் எப்படா இல்லை குடிச்சிட்டு வந்துடுறோன்னா காரில் நான் பின் சீட்டில் படுத்துட்ருக்கேன். போனாங்க.
சோடா குடித்தாங்களா என்ன குடித்தாங்கன்னு தெரில, கிளம்பி வந்துட்டாங்க. வந்து ரோடு திருவண்ணாமலை ரோடில் அங்கே திரும்பி போனால் ஒரு இடத்துல ரோடு திரும்புது, கார் திரும்பலை. அப்படியே அடித்து தட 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 தடன்னு ரோல், ஒரு 40 ஃபீட் ஸ்லோப். அந்த ஸ்லோப்பில் விழுந்து ஒரு கால்வாய், சின்ன தண்ணி போகிறதுக்கு கால், அந்த கால்வாயில் தலைகீழாக நிற்குது வண்டி. அந்த வண்டி தலைகீழாக நிற்குது. அதுக்கு அடியில் அந்த வண்டியை ஓட்டின ஸ்ரீராம் இருக்கான். நானும் வண்டியிலுக்கு வெளியில் கிடக்கேன், அந்த பக்கம் பாபு கீழே. நான் உடனே பார்த்தா கண்ணு தெரில, ஐசைட் இருட்டுங்கிறது ஒன்று, ஐசைட் தெரில அப்படி. ஆனால் ஸ்லோப்பில் விழுந்திருக்கோன்னு அந்த மைண்டில் இருந்ததுனால அந்த கார் டபா டபா அடித்து அந்த அப்படி கையை தொட்டு தொட்டு வந்து தார் ரோடு ஃபீல் பண்ண சர்ன்னு ஒரு கார் போகுது, இந்த படத்துலலாம் வர்ற மாதிரி. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே ஒரு குழந்தை கத்துது, அப்பா வழக்கமாக ஆக்சிடெண்ட் ஆகிற இடத்துல ஒரு வண்டி விழுந்துருச்சுப்பான்னு கத்துது. தட தடன்னு ஓடி வந்தாங்க. ஓடி வந்து பார்த்து அங்கே ராஜா ராம்னு அப்போது ஸ்கூல் டீச்சர் ட்ரைனிங் படிக்கக்கூடிய ஒரு மாணவன் அதை முடித்து அப்போ வந்து பார்த்துட்டு சார் சார் சார்னா எல்லாத்தையும் என்னை எடுத்து இது பண்ணி அதே பஸ்ஸு, அந்த பஸ்ஸு டிரைவர் கண்டக்டர் நம்ம ட்ராமாவை பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி அவங்க பஸ் எடுத்துக்கிட்டு அவங்க வந்திருக்காங்க திருவண்ணாமலை ட்ரிப்பு. அப்படியே அந்த பஸ்லேயே என்னை ஏற்றி அதுக்குள்ளே அந்த ராஜாராம் அந்த திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து, சார் கேமரா இருக்கேன் சார், இது நாளைக்கு எங்கள் ஊருக்கு எதுவும் கெட்ட பேர் வந்துடக்கூடாது, ஆக்சிடென்ட் ஆச்சு, இங்கே இருக்கிறவங்க எதையாவது எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அவர் வந்து திருவண்ணாமலை வரைக்கும் வந்து எங்களை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அப்புறம் அவர் அதுக்குள்ளே அந்த ஸ்ரீராம் கத்துறான், சார் சுந்தா தெரிகிறார் சார், சுந்தா தெரிகிறார் இருக்கிறான். என்னடா சுந்தா தெரிகிறான்னு பார்த்தா சுந்தா அந்த காதில் போல் யமன் வேஷம் பண்ணுறார். அதான் ஒன்றும் சுந்தாலாம் தெரிய மாட்டார், ஒன்றும் இல்லை வாடா அப்படின்ட்டு அங்கே போய் ட்ரீட்மெண்ட்டை பண்ணி அதுக்குள்ளே ப்ரொடக்ஷன் மேனேஜர் துரை வந்துட்டார். சார் சார் ஷூட்டிங்லாம் ஒன்றும் அட்டென்ட் பண்ண முடியாது நீங்கள் இந்த கண்டிஷனில் அப்படின்ட்டு எங்களுக்கு ஒரு மெட்டடார் வேன் 3 பேர் படுத்துக்கிற மாதிரி வேனை வச்சு கொடுத்து அந்த வேன்லேயே திருப்பி மெட்ராஸுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அந்த சாங்கு நான் இல்லாதையே ஷூட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவர் வந்து இதுக்காக வெயிட் பண்ண மாட்டார். அதுதான் எனக்கு அந்த பிடிச்ச விஷயம். ஒருத்தருக்காக காத்திருந்து அதெல்லாம் எசே இல்லையா பாக்கி. அதுக்கப்புறம் 4-5 க்ளோஸ்அப் எடுத்து அங்கே எங்கே போட்டு அந்த பாட்டில் நம்ம இருந்த மாதிரி பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு டைரக்டர். அப்புறம் இங்கே வீட்டுக்கு வந்து அப்புறம் பாபு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அப்புறம் ஸ்ரீராம் அவன் ஒன்றும் இல்லை, அவன் நம்ம அந்த அவன் ட்ரிப்ளிகனில் இறங்கி நான் கிளம்புறேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்ன்ட்டு அவன் போனப்புறம் நான் இங்கே தேவகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனேன். அட்மிட் ஆனால் என்னை பார்க்கறதுக்கு இங்கே அங்கே அங்கே இங்கே எருக்குச்சி இங்கே எருக்குச்சிலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரதை பார்த்துட்டு அவர் சொல்லிட்டார், இல்லை இல்லை நீ வீட்லேயே ரெஸ்ட் எடுத்துக்கோப்பா தான் கரெக்டாக இருக்கும்ன்ட்டு ஒரு 2-3 நாளில் அனுப்பிச்சி விட்டார் வீட்டுக்கு. அது கொஞ்ச நாள் அதில் அந்த ஆக்சிடெண்ட்டு இது கொஞ்சம் அதுக்கு அதில் கொஞ்சம் முதுகில் அடிபட்டது. அது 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 அப்புறம் எப்படி சரியாக போச்சுன்னு அப்புறம் ஒரு நாளைக்கு சொல்கிறேன். அது அந்த படமும் ராமநாராயண் படம். அந்த மாதிரி இது ஒரு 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 ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு படத்தில் அனுபவங்கள்னு வச்சுக்கோங்களேன், அது நடக்கும், நடந்து கொண்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அது அப்போது வந்து இது இந்த ஆக்சிடெண்ட்டு இந்த பட்டம் பறக்கட்டும் போது நடந்த இது ஒரு இந்த ரெண்டாவது ஆக்சிடெண்ட். இது என்னுடைய நான் வாங்கின முதல் சொந்த கார், அந்த அம்பாசிடர் 12,000 ரூபாய்க்கு நம்ம வாங்கினேன். அப்புறம் அதை விற்றுட்டேன். ஒன்றும் பெரிய லாஸ் இல்லை, 11,500 ரூபாய்க்கு என்னமோ போச்சு, கொடுத்துட்டேன். ஏன்னா அது அப்படியே தலைகீழாக வந்தது. அதை திருப்பி வரவையில் நிறுத்தி இந்த வண்டியை இதுலேயே அந்த ஃபோட்டோ எடுத்து, ஏன்னா இன்சூரன்ஸ் கொடுக்கணுமே அப்படின்னு கொடுத்து வந்து மாற்றினேன். அதுக்கப்புறம் சொந்தக்காரெலாம் வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சொந்தக்காரனா என்ன ஃபஸ்ட்டு இனிமேல் செகண்ட் ஹேண்ட் கார் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்படி தான் வாங்கினேன். ஸோ ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு அனுபவமும் நமக்கு, அது லைஃப்பில் நமக்கு பேசுவோம், நிறையா இருக்குது பேசலாம். ஜோக்ஸ் பார்க்கலாமா? வானிலை அறிக்கையில் என்ன சொல்கிறாங்க? 6,000 ரூபாய் நிவாரணம் கொடுக்குற அளவுக்கெல்லாம் கனமழை பெய்யாது, அதனால் வருத்தப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. எழுதினது வந்து ஜெர்ரி டி டார்வி. ஓகே, ஏங்க நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன், போனோமா உடனே திரும்பி வந்தோமான்னு கவர்னருக்கு அமிச்ச கடிதம் மாதிரி டக்குன்னு வந்துடணும். நல்லா இருக்கு. வி விஷ்ணுகுமார். படம் பார்த்துட்டு தியேட்டரை விட்டு வெளியில வந்தவங்க எதுக்கு கலாட்டா பண்றாங்க? பேரிடர் நிவாரணம் கேட்குறாங்க, படம் அவ்வளோ பாதிப்பான். கிணத்துக்கடவு ரவி. கோல்டு லோன் கம்பெனிகளை மட்டும் குறி வச்சு ஏன் திருடுற? அடகு வச்ச நகைகளை மீட்கலான்னு சொன்ன விளம்பரத்தை பார்த்தேன். சரி, அடகு வச்ச நகையெல்லாம் இங்கே இருக்குன்னு தெரிஞ்சது, திருடிட்டேன். வேம்பார் மூக இப்ராஹிம். சூப்பர், நல்ல விஷயமா தான் இருக்குது. அடுத்தது மகா பெரியவரை பற்றி. மகா பெரியவர் வந்து ஒரு சாமல்கோட்னு ஒரு நார்த் இந்தியா பக்கத்தில் ஒரு ஊரில் இருக்கார். அங்கே அவரும் நம்ம புது பரிவார் ரெண்டு பேருமே அங்கே போயிருக்கா. அங்கே திடீர்னு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுப்போம், அப்படியே மேலே பார்த்துட்டே இருக்கார், பார்க்குறாரு, இது பண்ணுறாரு. அது முன்னாடி ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு அவரும் அப்படி பண்ணார். என்ன பார்த்தியா நீ அப்படின்னார். பார்த்தேன். எந்த அவசரத்தில் பார்த்த அப்படின்னு காட்டினான். சரி, அப்போது அந்த இடத்துல அவருக்கு ஒரு கோயில் கட்டிடு. என்னன்னா ஆஞ்சநேயரை பார்த்துருக்கார், கோயில் கட்டிடுனார். சரி அப்படின்னு அவர் நல்ல கொஞ்சம் வசதியான பக்தர். அங்கே ஒரு அதுக்கு அந்த ஆஞ்சநேயருக்காக ஒரு குட்டி கோயில் ஒன்று கட்டிட்டு பெரியவாட்ட அவர் பக்கத்துலேயே அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் அடுத்த ஊர் அடுத்த ஊர் போவாங்க இல்லையா, 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் அந்த மாதிரி போகும்போது அங்கே போய் சொல்லியிருக்கார், கோயில் கட்டிட்டேன் பெரியவா, நீங்களே வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும். சரி வந்துடுறேன் அப்படின்னு இருக்கார். கரெக்டாக கும்பாபிஷேகத்துக்கு 2 நாள் முன்னாடி எனக்கு வர முடியலை, நீ இவரை புது பெரியவா அழைச்சின்னு போயிடு அப்படின்னு இருக்கார். புது பெரியவா வரேன்னு சொல்லிருக்கார். கரெக்டாக அடுத்த நாள் அவர் சொல்லிட்டா எனக்கு வர முடியல, வேறு ஒரு ப்ரோக்ராம் இருக்குங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டார். பெரியவா பெரியவா அவராலையும் வர முடியலையா, இப்போ என்ன பண்ணுறது பெரியவா, நாளைக்கு கும்பாபிஷேகம் இருக்குது, கும்பாபிஷேகம் இருக்குல்ல, கும்பாபிஷேகத்தை அவனே நடத்திப்பான் விடு அப்படின்ட்டார். கும்பாபிஷேகத்தை எப்படி கடவுளே நடத்துவார்? ஆஞ்சநேயர் தன்னுடைய கோவில் கும்பாபிஷேகத்தை தானே நடத்துவாரா? ஒன்றும் புரியல அவருக்கு. ஆனால் மகாபெரியவர் சொல்லிட்டார், சொன்ன வாக்கு வேத வாக்கு. நேராக அங்கே வந்தார். அங்கே வந்து எப்படி நடக்க போகுது என்னன்னு தெரியல. பூஜை சாமான் இது மாதிரிலாம் இருக்குது. அன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா அந்த கும்பாபிஷேக நேரம் போட்டதுக்கு அந்த டயத்துக்கு முன்னாடி ஒரு அப்படி ஒரு காற்றும் மழையும் அப்படியே ரொம்ப தள்ளிடுச்சு. கோவில் கோபுரம் கீபுரம் கலசம் குடம் குடமாக தானே கலசத்தில் இருந்து கலசத்துக்கு தண்ணி விடுவோம். ஆனால் அப்படியே அடித்த மழையும் இதுவும் மகா பெரியவர் சொன்னது, அதான் வாயு பகவான் காற்றும் மழையும் சேர்ந்து அந்த கோயில் கும்பாபிஷேகத்தை சீரும் சிறப்புமாக நடத்தியிருக்கார். அதாவது மகாபெரியவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் உண்டு என்பதை வந்து இது ப்ரூவ் பண்ணியிருக்கு. அவ்வளோதான். இதை வந்து எப்போதுமே நான் சொல்கிறேன், நம்ம நம்பிக்கையை 100% வச்சுக்கணும். அறகுறை நம்பிக்கையை எங்கேயுமே வைக்காதீங்க, அது சரியாக வராது. ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், mylapuremla@gmail.com contact பண்ணுங்கள். நான் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புகிறேன். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.